நீ பேசாம அங்கேன்னு பேசிட்டு இருக்கே, எப்படி இருக்கு உங்க ஆளுல பாரியா?
ம்.
வீட்டுல பேசுறத விட்டு போட்டு இங்க வந்து நல்ல நல்ல என்ன கால் ரெண்டு காலையும் குத்த வச்சுக்கத்தா, வெக்க வேற வந்துருது. நீ ரெண்டு காலையும் குத்த வச்சுக்கத்தா, நல்லா இருக்கும் பலமா பேச. சரி, அதனால
ஏ போட்டுறோம்.
ஏலரிசி ஓவியமே மச்சான், எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லோ நானும் முத்திரைய பதிச்சேனையா.
எலரிசி எலிவமே மாமா எனக்கு ஏத்த சித்திரமே,
சித்திரத்தை நம்பி எல்லோ நானும் முத்திரைய பதிச்சேனையா.
சித்திரத்தை கண்டும் அல்ல நானும் முத்திரைய பதிச்சேமல்லு. ஏய் டேய் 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 ஆ ஏய் டேய் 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 ரா டா டேய் டேய்.
வண்டி நல்ல அலங்காரமா மாமா, வலது மாடு சிங்காரமா. வண்டி நல்ல அலங்காரமா மாமா, வலது மாடு சிங்காரமா. சிங்காரத்தை நம்பி எல்லோ நானும் பெண் போறப்பா அண்ணனையா.
அடி சிங்கரத்தை நம்பி எல்லாம் நானும் வெண்பிறப்பாயானே நடி. டேய் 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 ஆ டேய் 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 டேய்
ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி மாமா, அதுல ஒண்ணு கூட்டு வண்டி.
டேய்.
ஆத்துக்குள்ள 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 அஞ்சு வண்டி மாமா, அதுல ஒண்ணு வண்டி.
கூட்டு வண்டி
கூட்டு வண்டி உள்ளிருந்து நானும் நீட்டினேனே கை மருந்த.
இந்த கூட்டு வண்டிக்குள்ள இருந்து நானும் நீட்டினேனே. டேய் டேய் தலக் ஏய் தா ஏய் டேய் ஏய் டேய் ஏய் டேய் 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 டேய். ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் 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 அப்படி ஆமா.
டேய் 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 ரா டேய் டேய்
நல்ல அலங்க
கரமா நானும் சிங்காரமாம். டேய் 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 டேய்
காக காய முக்கருத்து மாமா கருங்குருவி பால் எடுத்து, காக காய முக்கருத்து மாமா கருங்குருவி பால் எடுத்து, செண்பகத்து நரம்பெடுத்து நானும் சேர்த்தனையா கை மருந்த.
தடுத்து அடி சேர்த்து வெள்ளெடுத்து நானும்
நான்லாம் அப்படிலாம் பண்ண மாட்டேன், அது எனக்கு பிடிக்காது.
பிடிக்காதம்மா, பிடிக்காது.
அப்படி கிடையாதுங்க. அதை ஏன் போய் செய்வானே, அதுக்கு தண்ணி தேடுவானே, தேவையா?
ஆமா ஆமா, தேவையா?
நம்ம பேசாம சிவனேன்னு வச்சுக்கிட்டு சிவ சிவா சம்போ சம்போ மகாதேவா ஈஸ்வரா அப்படின்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதா.
அப்படி. ஆமா, சம்போ மகாதேவ். ம் ஈஸ்வரன் ஆமா ஆமா. எதுக்குயா எதுக்குயா?
சரி, நான் தன்னை தகர சண்டே நான் உங்ககிட்ட வந்துடவா?
வாமா வாமா. ஆ எப்போ வருவனே பார்த்துட்டு இருக்கு.
ஆசாசியா இருக்க எனக்கு தெரியுமே.
ஆ குத்துறா குத்துறா ஏரியா நீ வா.
சரி, அதனால இருக்கட்டும், நான் வந்துடவா?
ஆமாம்மா. ஆ
நான் சூடான மோகினி கை தீண்ட, நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி, வரியா மாப்புள்ள வரியா, வரியா மச்சானே வரியா, என்ன தொட்டுக்கிட்டு போகாம கட்டிக்கிட்டு போகத்தான் வரியா மாப்புள்ள வரியா, ஏ வரியா மச்சானே வரியா.
ஆமா. மாங்கனி ஓஹோய்
நான் சூடா
சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி. டேய் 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 ஜெய் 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 ஜெய். சம்பு மகாதேவன் இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வந்திருந்தா பரவாயில்ல,
வந்திருந்தால் கிளியோ ஒரு கிளி கிழிச்சிருப்ப.
பிடிங்கிருப்பம்மா பாசிய.
என்னத்த நீ அப்படியே புடிங்கி கிழிச்சிட்டாலும் அப்படி புழு புழுன்னு தான் இருக்கும்.
தெரியாதும்மா உனக்கு.
எதுக்கு நம்ம வேறு?
ம் ஏ சரி போ.
சரி அண்ணா நான் வந்துடவா?
ஆமா
உங்ககிட்ட வந்துடட்டுமா? எம்மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ தமிழ்ல பூந்துட்டடா நெஞ்சில, உன்னாட்ட தான் நானு வந்து கெஞ்சல, ஆனா மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன் இல்ல புள்ள. தக்காளி பள்ளமா புள்ளுஞ்சிட்ட என்ன மனச மீனாட்டம் ஆஞ்சிட்ட பொண்ணு, புசுன்னு சீருற நாகினி போல பல்கா சுத்துரண்டி போ பின்னால, குடுகுடுன்னு ஓட்டி வாடி நீதான் எனக்கு வேணும், கண்ணை மூடி திறந்து பார்த்தா ஜீப்ப பார்க்கணும், பிள்ளாக்கி பிள்ளாக்கி நான் சின்ன விட்டா ஜிலேபி, மம்மி கிட்ட காட்டாதடி பிம்பிளிக்கு பிள்ளாப்பி. என் மைமா என் மைமா என் மாமே எனக்கு தாமா, என் மைமா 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 என் மாமே எனக்கு தாமா, என் மைமா.
மைமா பெருத்தாண்ட மைமா எனக்கு தான் மைமா பெருத்தாண்ட அஞ்சல அவ வச்சு போட்டு போயிட்டாடா நெஞ்சில. டேய் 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 டேய். ஏம்மா அவர் மட்டும் நல்ல மனுஷனா?
ஓ அப்படி அண்ணன் என்னை பொறுத்தளவு எப்பவுமே நல்ல மனுஷன், நல்லவங்களுக்கு நல்லவர்.
வெளியே தெரியாது. சரி சரி சரிம்மா சரி போ சரி போ.
அண்ணே அப்படியா கரெக்டா சொன்னா? அதனால பிரபாண்ணே
லூசுக்கு லூசு நானு.
ஐயோ சரி
எனக்கு
லூசுக்கு லூசா இருக்க மாட்டேன், லூசுக்கு சைக்கோவா தான் இருப்பேன்.
மேலே 10 மாடி மேலே.
தெரியும் நீ ஒரு சைக்கோன்னு. அதனால அண்ணே எனக்கு தெரியும் நீ ஒரு சைக்கோன்னு.
ஆ சரி.
நான் வந்துடட்டுமா பிரபா அண்ணே?
ம்
வந்துடவா? ம்
ம் வரணுமா வேணாமா?
என்னது? கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பு வச்சு எடுத்தேன், மாமாவே உனக்காகத்தான். ஏ கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பு வச்சு எடுத்தேன், மாமாவே உனக்காகத்தான். மூச்சி மலை காத்துல ஊச்சந்தல வேர்க்குது, மச்சமுள்ள மாமன மல்லு கட்ட பாக்குது, பக்கம் வந்து உரசி பார்க்கவா, ஓ பந்தி வச்சு பசிய தீக்கவா. ஏ கிச்சிலி சம்பா போட்டே
ஓஹோ சிச்சிடி சம்பா எடுத்து மாமாவே உனக்காகத்தான். சை சாத்தையா.
மூடியா தம்பி தாளக்கரை.
ம் ஜல்குத்து மங்கவரியா.
இது
உனக்கு தெரியாதும்மா.
யோ உனக்கு என்ன ஆச்சு?
அது உனக்கு தெரியாதும்மா. சின்ன பிள்ளை
சின்ன பண்ணி விட்டுருவேன் உனக்கு.
சின்ன பிள்ளை.
சின்ன பிள்ளை.
ஆமாம் அதே தான்.
அண்ணே தாளக்கார அண்ணே பரவாண்ணே,
அப்படி சொல்கிறம்மா.
என்ன ஒரு நல்ல மனசு. டே அப்பா சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா.
பள்ளிக்கூடம் போகிறோம்மா பாவம். ஓஹோ.